கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, கர்த்தர் என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். விசுவாசிங்க, இந்த நாள் உயர்வின் நாள். போகிற இடமெல்லாம் உயர்வு தாங்க. சங்கீதக்காரர் சொல்றார், சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்துல பாருங்க, தீங்கு நாளில் என்னை தம்முடைய கூடார மறைவில் ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் என்னை உயர்த்துவார். இதுவரை தீங்கு நாளை சந்திச்சிருப்பீங்க, கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க, நோய்வாய்ப்பட்டிருப்பீங்க, பல பிரச்சனைகளை சந்திருப்பி சந்திச்சிருப்பீங்க. நீங்க பட்டதெல்லாம் தொட்டதெல்லாம் தோல்வியை சந்தித்திருக்கலாம். தீங்கு நாளாக நீங்க ஒளிச்சு ஒளிச்சிருந்திருப்பீங்க. சில கடனுக்கு கடன்காரனுக்கு ஒளித்தது போல. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை எதுக்கு ஒளிக்க வைத்தார் தெரியுமா? யாருக்கு கையிலும் கொடுக்காம இருப்பதற்காக பொக்கிஷத்துக்குள்ள உன்னை வைத்து ஒளித்து வைத்தார். இப்ப நம்ம ஒன்று கேட்டோம், நாலாவது வசனத்துல சொல், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன். நம்ம என்ன கேட்டோம்? ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை, சுகவீனத்து எனக்குடைய சுகவீனத்திலிருந்து ஒரு விடுதலை, என்னுடைய இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை, கேஸிலிருந்து விடுதலை, என்னுடைய அலுவலகத்தில் இருக்கிற அந்த டார்ச்சர்லேருந்து விடுதலை. ஆண்டவர்கிட்ட இப்படி கேட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? ப எழுதின பரீட்சையில் நிறைய தோல்வியை சந்தித்திருப்பீங்க. இனி இந்த நாளில் இருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கட்டளை இடுகிறார். ஏன்னா யோசேப்பை எல்லாரும் பகைச்சாங்க, ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாயிருந்தது. ஆதி ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது அதிகாரத்தில் பாருங்க, இருபத்தி நாலாவது வசனத்தில் அவனுடைய வில் உறுதியாக இருந்தது. எத்தனை பேர் பகைச்சிருக்கலாம், எத்தனை பேர் பிரச்சனை பண்ணியிருக்கலாம், ஆனால் தேவன் அவருடைய அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். சர்வ வல்லவருடைய தேவனால் அப்படி ஆயிற்று. உயரே வானத்தில் இருந்து உண்டாக ஆசீர்வாதத்தினாலும் கீழே பூமியில் உண்டாக ஆசீர்வாதத்தினாலும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தானங்களும் கற்பங்களுக்குரிய ஆசீர்வாதங்களினால் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் அப்படி ஆசீர்வதிக்கிறேன், மாற்றேன் இல்லை. மனோவா பிள்ளைக்காக போய் காத்துக்கு தேவ சமூகத்தில் இருந்தான். கன்மலையில அவன் பலி செலுத்தும் போது அதிசயம் விளங்கினது. அவன் கேட்டதை கர்த்தர் கொடுத்தார். நான் நீங்க அதனால கவலையப்படாதுங்க. அந்த கன்மலைக்கு மேல வீடு கட்டப்பட்ட அஸ்திபாரத்தை போல கிறிஸ்துவாய் கன்மலைக்கு மேல கட்டப்பட்டுட்டீங்க. நீங்க போற இடமெல்லாம் உயர்வு, ப்ரமோஷன் உண்டு, வெற்றி உண்டு. இன்டர்வியூவில் நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க, திருமணத்துக்காக அல கஷ்டப்பட்டு இருப்பீங்க, கட்டாயம் திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். புத்திர டெலிவரிக்கு காத்திருப்பீங்க, நல்ல நார்மல் டெலிவரியை கர்த்தர் கொடுப்பார். இப்படி எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணி உயர்ந்த இடத்தில் வைப்பார். எங்களால் தகப்பனே, கன்மலைக்கு மேலே இவர்களை உயர்த்தி இந்த நாளில் அவங்க விரும்பின எல்லா ப்ரமோஷனும் வந்து சேர அவன் அந்த வாழ்வு ஒரு ப்ரமோட்டிவாக இருக்க கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.